இன்றைய உபயம் சிங்கப்பூரைச் சேர்ந்த கலை என்பவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைய அன்னதானம் சிறப்பாக நடைபெறுகிறது. அவர் கலை, அவருடைய மனைவி துணைவியார் பூஜா அவர்கள், அவருடைய தந்தை
கலைவாணன் மேகலா.
கலைவாணன், தாய் மேகலா, அவர்களுடைய அவர்களும் அவர் குடும்பத்தை சார்ந்தவர்களும் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் பெற்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருளாலும் திருவருட்பிரகாச வள்ளற்பெருமானர்களாலும் அன்னபூரணி தாயினர்களாலும் இடைஞானி சங்கரனுடைய அருளாலும் என்றென்றும் நலமோடும் வளமோடும் பலமோடும் நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வம் பெற்று நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் பெற்று வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
குடும்பத்தினர்.
மேலும் இந்த அன்னதானம் பழமரங்கள் வைத்தல், பசித்தோருக்கு அமுதளித்தல், அன்ன சத்திரங்கட்டல், ஆற்று நீரற்றாலும் ஊற்று நீர் சுரப்பது போல் முத்திக்கு வித்தாகும் வழி என்ற ஒரு வகையிலே சிதம்பரத்திலிருந்து சிங்கப்பூர் சென்று வசிக்கும் அன்பர் அவர்கள் வினோத் என்ற நண்பரின் மூலமாக இன்றைக்கு நம் ஆசிரமத்தில் இந்த சிறப்பான அன்னதானத்தை செய்கிறார்கள். அவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் நலம் பெற்று வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சங்கரலிங்காய நமக.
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 இல்லை, நான் எடுத்துக்கிறேன். சாம்பார் முடிஞ்சு ஒரு சாதம். வைப்பா இரு இரு, இதில் சாம்பார் ஊற்றணையா?
தெய்வானன்
அந்த கண்டியாலே ஊற்று. ஏன்?
மகா பாபா எப்படி இருக்குது கேள்வி?
போய்.
ஆ.
முடியாது.
இது போய் அப்ப ஒண்ணு கூட போய் பொட்டு வீட்டு போச்சு.
யாராவது உனக்கு சொன்னாங்களா? சேத்துல பார்த்து போங்க, வழுக்கிட்டு விழுந்துட போறீங்க போறதுல.
இல்லை, ரசம் போலாம்.
வழுக்கி
இதான் இங்கே திறந்து எடுத்து வந்தாங்க. இங்க வந்து சண்டை போடுறான்ட்டு.
கிழவன் இன்னும் ஒருத்தர் வருவாரு.
ரசத்துக்கு வேணாமா?
இந்த இதுல வந்து அதுதான் ரசம்.
இங்க வை.
வேண்டாம், போதுமா?
கொஞ்சம் வேணுமா? இந்த கொஞ்சம்
நீங்க எல்லாம் போய் உள்ள உக்காருங்களா? டைம்ல பாப்பா
நோட் பண்ணுங்க.
ஏன் போட கொஞ்சம் சாம்பார் போடு.
எல்லாம் யாரா
இருக்குது. இதை எடுத்து அதில் ஊற்று.
பால் பாத்திரம் எடு.
இதை அப்படியே அதில் ஊற்றிடு.
இந்தாங்க.
உள்ள சாப்பிட்ற மாதிரி
எடுப்போம். அந்த வரைக்கும் பாரு, அந்த வால் பாத்திரம்.
இதெல்லாம் வச்சுக்கூடாது.
காசு வந்து வாங்கிக்கணும். உனக்கு கொட்டை நான் காசு காசு வந்து திரும்ப வாங்கிக்கணும்.
சாப்பாடுலாம் தருவாங்கடா, வந்து கேளு.
வை வைன்னு வாங்கிக்கிட்டே கல்லு மேல.
போ போ, தட்டு அங்கே பாரு.
நாய்க்கு வாழ வச்சிட போறேன்.
முருகன் சாரா.